பகுதி இரண்டு. கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. ஒன்று. தேவனை குறித்த மாற்று கருத்துக்கள். கிறிஸ்தவர்கள் எதை நம்புகிறார்கள் என்று உங்களிடத்தில் சொல்லும்படியாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்தவர்கள் நம்ப அவசியமில்லாத ஒரு கருத்தை கூறி நான் உங்களிடத்தில் அதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் மற்ற எல்லா மதங்களும் முற்றிலும் தவறு என்று நம்ப வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு நாத்திகராக இருந்தால் உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களுக்கும் உள்ள முக்கிய கருத்தே ஒரு மிகப்பெரிய தவறு என்று நம்ப வேண்டும். ஆனால் நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் இந்த எல்லா மதங்களிலும் சில வினோதமான நம்பிக்கைகளிலும் கூட சத்தியத்தை பற்றி ஒரு சில சிறு குறிப்புகளாவது உள்ளன என்று சுதந்திரமாக சிந்திக்கலாம். நான் ஒரு நாத்திகனாக இருந்தபோது பெரும்பாலான மனித இனங்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான கேள்வியை குறித்து எப்போதுமே தவறு செய்கின்றனர் என்று எனக்கு நானே அறிவுறுத்த முயற்சித்தேன். ஆனால் நான் கிறிஸ்தவனான போது என்னால் ஒரு பரந்து விரிந்த பார்வையோடு பார்க்க முடிந்தது. ஆனால் ஒரு கிறிஸ்தவனாக இருப்பது என்பது நிச்சயமாக கிறிஸ்தவம் எந்த இடத்தில் மற்ற மதங்களில் இருந்து வேறுபடுகிறதோ அந்த இடத்தில் கிறிஸ்தவம்தான் சரி என்றும் மற்றவை தவறு என்றும் சிந்திப்பதே ஆகும். அதாவது எப்படி எண்கணிதத்தில் ஒரு கணக்குக்கு ஒரு பதில் மட்டும் சரியாகவும் மற்ற எல்லா பதில்களும் தவறாகவும் இருக்கிறதோ அதை போலத்தான். ஆனால் சில தவறான பதில்கள் மற்ற தவறான பதில்களை காட்டிலும் சரியான பதிலுக்கு மிக நெருங்கி இருப்பதை காண முடியும். மனித குலத்தின் முதல் மிகப்பெரிய பிரிவு எதுவென்றால் ஏதோ ஒரு தேவன் அல்லது தேவன்களின் மேல் நம்பிக்கை கொண்ட பெரும்பான்மையினரும் அப்படி நம்பிக்கையில்லாத சிறுபான்மையினருமாகும். இந்த இடத்தில் கிறிஸ்தவம் பெரும்பான்மையினரின் வரிசையில், அதாவது மேற்கு ஐரோப்பிய பொருள் முதல்வாதிகளுக்கு எதிராகவும் பண்டைய கிரேக்கர், ரோமர், இயல்பரிவாதிகள், பிளாட்டோனியவாதிகள், இந்துக்கள், முகமதியர்கள் என்பவர்களுடனும் சேருகிறது. இப்பொழுது அடுத்த பெரிய பிரிவுக்குள் கடந்து செல்கிறேன். தேவனின் மீது நம்பிக்கையுடைய அனைவரையும் அவர்கள் நம்புகிற தேவன் எப்படிப்பட்டவர் என்ற அடிப்படையில் பிரிக்கலாம். இந்த வகையில் இரண்டு மிகவும் வித்தியாசமான கருத்துக்கள் உள்ளன. அதில் ஒன்று, தேவன் நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர் என்ற கருத்தாகும். ஆனால் சில மனிதர்களை பொறுத்தவரையில் இது நம் மனித கண்ணோட்டம் மட்டுமே என்பதாகும். உங்களுக்கு அறிவு பெருக பெருக எந்த ஒரு காரியத்தையும் நன்மை என்றோ தீமை என்றோ சொல்லுவது குறைந்துவிடும். இன்னும் பார்க்க போனால் எந்த காரியமும் ஒரு வகையில் நன்மையாகவும் ஒரு வகையில் தீமையாகவும் தெரியும். இவற்றில் ஒரு வித்தியாசமும் இல்லை என்று இவர்கள் சொல்லக்கூடும். இதன் விளைவாக நீங்கள் தேவனுடைய கண்ணோட்டத்துக்கு அருகில் வர நினைப்பதற்கு வெகு முன்பாகவே இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் முற்றிலுமாக மறைந்துவிடும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள்.
புற்றுநோயை மோசமானது என்று கூறுகிறோம், ஏனென்றால் அது ஒரு மனிதனை கொல்லும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு வெற்றிகரமான அறுவை சிகிச்சை நிபுணர் புற்றுநோயை கொல்லுவதால் அவரையும் நாம் மோசமானவர் என்று கூறலாமே. இவை யாவும் நம்முடைய கண்ணோட்டத்தை பொறுத்தது. இதற்கு எதிரான மற்றொரு கருத்து என்னவென்றால், தேவன் நிச்சயமாக நல்லவர் மற்றும் நீதி உள்ளவர். அவர் ஒரு தரப்பை சார்ந்தவர், அன்பை நேசித்து வெறுப்பை வெறுக்கிறவர். நாம் ஒரு குறிப்பிட்ட வழியில்தான் நடக்க வேண்டும், அடுத்த வழியில் நடக்கக்கூடாது என்று எதிர்பார்ப்பவர் என்பதாகும். இந்த இரண்டு கருத்துகளில் முதலாவதான தேவன் எல்லா நன்மைக்கும் தீமைக்கும் அப்பாற்பட்டவர் என்கிற கருத்து சர்வ மதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கருத்தை புருஷ்யாவின் மகா தத்துவ மேதையான ஹேகலும் நான் புரிந்து கொண்ட வரையில் இந்துக்களும் கடைபிடித்தார்கள். அதற்கு மாறுபட்ட கருத்தை கடைபிடித்தவர்கள் யூதர்கள், முகமதியர் மற்றும் கிறிஸ்தவர்களாவர். தேவனை குறித்து சர்வ மதம் மற்றும் கிறிஸ்தவத்தின் கருத்துக்களுக்கு நடுவில் உள்ள இந்த பெரிய வித்தியாசத்தை தவிர்த்து மற்றொரு வித்தியாசமும் உண்டு. சர்வ மதத்தினருடைய பொதுவான நம்பிக்கை என்னவென்றால், நீங்கள் உங்கள் சரீரத்துக்கு உயிரூட்டுவது போல தேவன் இந்த பிரபஞ்சத்துக்கு உயிரூட்டுகிறார். பெரும்பாலும் இந்த பிரபஞ்சமே தேவன், அது இல்லை என்றால் தேவனும் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பார்க்கிற ஒவ்வொன்றும் தேவனின் ஒரு பகுதி என்று அவர்கள் நம்புகிறார்கள். கிறிஸ்தவத்தின் கருத்து இதில் முற்றிலும் வேறுபட்டதாகும். ஒரு மனிதன் ஓவியத்தை வரைவது போலவும் இசையமைப்பது போலவும் தேவன் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஒரு ஓவியர் என்பவர் ஒரு ஓவியம் அல்ல. தன்னுடைய ஓவியம் அழிந்து போனால் அவர் இறந்துவிடப் போவதில்லை. ஒருவேளை நீங்கள் இவ்வாறு சொல்லக்கூடும், அவர் தனக்குரியதெல்லாவற்றையும் இதற்குள் செலுத்தியிருக்கிறாரே என்று. ஆனால் உண்மையில் நீங்கள் சொல்வது என்னவென்றால், அதனுடைய எல்லா அழகும் அதன் மேல் உள்ள ஆர்வமும் அவருடைய சிந்தனையிலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது என்பதைத்தான். அவருடைய திறமையானது அவருடைய சிந்தனையிலும் அவருடைய கைகளிலும் இருக்கக்கூடிய அதே வகையில் அந்த ஓவியத்தில் இருப்பதில்லை. சர்வ மதத்தினருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையேயுள்ள இந்த வித்தியாசம் எப்படி அந்த மற்றொரு வித்தியாசத்தோடு இணைந்திருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொண்டீர்கள் என்று நினைக்கிறேன். நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் மிகுந்த தீவிரத்தோடு அறிந்து கொள்ளவில்லை என்றால், இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கிற எந்த ஒரு காரியத்தையும் தேவனின் ஒரு பகுதி என்று இலகுவாக சொல்லிவிட முடியும். ஆனால் நிச்சயமாக சில காரியங்கள் மிகவும் தீமையானவை என்றும் தேவன் மிகவும் நல்லவர் என்றும் சிந்திப்பீர்களானால் உங்களால் அப்படி சொல்ல முடியாது.
தேவன் இந்த உலகத்திலிருந்து பிரிந்திருக்கிறார் என்றும் நாம் இந்த உலகத்தில் பார்க்கிற சில காரியங்கள் அவருடைய விருப்பத்துக்கு மாறானவை என்றும் நீங்கள் நம்ப வேண்டும். ஒரு புற்றுநோயை குறித்தோ அல்லது ஒரு சேரியை குறித்தோ கேள்வி எழும்போது ஒரு சர்வ மதத்தை சார்ந்தவர் இவ்வாறு கூறலாம்: தேவனுடைய கண்ணோட்டத்தில் இருந்து மட்டும் உன்னால் பார்க்க முடிந்தால் இதுவும் தேவன்தான் என்று நீ உணர்ந்து கொள்ளுவாய் என்று. அதற்கு கிறிஸ்தவனுடைய பதில், நாசமாய்ப் போகிற அர்த்தமற்ற வார்த்தைகளை பேசாதே என்பதுதான். ஏனெனில் கிறிஸ்தவம் ஒரு போராடுகிற மதமாகும். தேவன் உலகத்தை உண்டாக்கினார் என்று அது நினைக்கிறது. ஒரு மனிதன் ஒரு கதையை உருவாக்குவது போல இடம், நேரம், உஷ்ணம், குளிர் மற்றும் எல்லா நிறங்கள், சுவைகள், எல்லா மிருகங்கள், காய்கறிகள் இவையெல்லாம் தேவன் தன்னுடைய சிந்தனையின் வெளிப்பாடாக உருவாக்கின காரியங்கள் என்று அது கூறுகிறது. ஆனால் தேவன் உருவாக்கின இந்த உலகத்தில் மிக அநேக காரியங்கள் தவறாக சென்றுவிட்டன என்றும் அதை மீண்டும் நாம் சரி செய்ய வேண்டும் என்று தேவன் வலியுறுத்துகிறார். அதாவது மிகவும் உரத்த சத்தத்தோடு வலியுறுத்துகிறார் என்றும் அது கூறுகிறது. இது நிச்சயமாக இன்னும் ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்புகிறது. ஒரு நல்ல தேவன் இந்த உலகத்தை உருவாக்கினார் என்றால் அது ஏன் தவறாகப் போய்விட்டது? இந்த கேள்விக்கான கிறிஸ்தவ பதில்களை கேட்பதற்கு நான் பல வருடங்களாக மறுத்தே வந்தேன். ஏனென்றால் நீங்கள் என்ன கூறினாலும், உங்களுடைய வாதங்கள் எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருந்தாலும், ஒரு அறிவார்ந்த சக்தியினால் இந்த உலகம் உருவாக்கப்படவில்லை என்ற வாதம் மிகவும் எளிமையாகவும் இலகுவாகவும் இருக்கிறதே. உங்களுடைய வாதங்கள் எல்லாம் ஒரு வெளிப்படையான காரியத்தை தவிர்ப்பதற்கான சிக்கலான முயற்சிகள்தான் என்றே நான் சிந்தித்தேன். ஆனால் அது என்னை மீண்டும் மற்றும் ஒரு சிரமத்துக்குள் தள்ளிவிட்டது. தேவனுக்கு எதிரான என்னுடைய வாதம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் மிகவும் கொடூரமானதாகவும் அநியாயமானதாகவும் இருக்கிறது என்பதே. ஆனால் இந்த நியாயம் அநியாயம் என்ற இந்த சிந்தனை எனக்கு எங்கிருந்து வந்தது? ஒரு நேர்கோடு எப்படி இருக்கும் என்று ஒரு மனிதனுக்கு தெரிந்திருந்தாலொழிய ஒரு கோடு கோணலாக இருக்கிறது என்று அவன் கூற முடியாது. இந்த பிரபஞ்சம் அநியாயமானதாக இருக்கிறது என்று நான் கூறின போது எதனோடு நான் அதை ஒப்பிட்டு பார்த்தேன்? முழு காட்சியும் துவக்கம் முதல் முடிவு வரை தீமையாகவும் அர்த்தமற்றதாகவும் இருக்கிறது என்று நான் கூறினால், அந்த காட்சியின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய நானே ஏன் அதை கடுமையாக எதிர்க்கிறேன்? ஒரு மனிதன் நீரில் விழுந்துவிட்டால் தான் ஈரமாக இருப்பதை உணர்வான். ஏனென்றால் மனிதன் ஒரு நீர்வாழ் மிருகம் அல்ல. ஒரு மீன் ஈரமாக இருப்பதை ஒருபோதும் உணராதே.
நியாயத்தை குறித்த இந்த சிந்தனை என்னுடைய தனிப்பட்ட கருத்தேயன்றி வேறொன்றும் இல்லை என்று சொல்லி அதை விட்டுவிட என்னால் நிச்சயமாக முடியும். ஆனால் நான் அப்படி செய்தால் தேவனுக்கு எதிரான என்னுடைய வாதமும் தரைமட்டமாகிவிடும். ஏனென்றால் இந்த உலகம் என்னுடைய தனிப்பட்ட கற்பனைகளை திருப்தி செய்யாததினால் மட்டுமல்ல, உண்மையாகவே இந்த உலகம் அநியாயமாக இருக்கிறது என்கிற கருத்தை என்னுடைய வாதம் சார்ந்திருந்தது. இப்படியாக தேவன் இல்லை என்று நான் நிரூபிக்க நினைத்த அந்த செயலே, அதாவது வேறு வார்த்தைகளில் முழு யதார்த்தமும் அர்த்தமற்றது என்று நான் சொல்லும்போது, அந்த யதார்த்தத்தின் ஒரு பகுதியான என்னுடைய நியாயம் என்கிற அந்த சிந்தனை முற்றிலும் அர்த்தம் நிறைந்தது என்று கருத வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டதைக் கண்டேன். இதை வைத்து பார்க்கும்போது நாத்திகம் மிகவும் எளிமையாக தோன்றுகிறது. முழு பிரபஞ்சமும் அர்த்தமில்லாதது என்றால் அது அர்த்தமற்றது என்பதை நாம் கண்டுபிடித்திருக்கவே கூடாது. இது எப்படி இருக்கிறதென்றால், இந்த பிரபஞ்சத்தில் ஒளியே இல்லாமல் இருந்து அதனால் கண்களுள்ள உயிரினங்களும் இல்லாதிருந்தால் இருளாக இருக்கிறது என்பதை நாம் அறியவே முடியாது. இருள் என்பது அர்த்தமற்றதாகிவிடும்.